அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்கள் இன்று இதை செய்தால் 10 கோடி கிடைப்பது உறுதி. அப்படி மேசராசினியர்கள் இன்றைய நாள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 25ஆம் தேதி ஆனி அமாவாசை ஏற்படுகிறது. அமாவாசை என்பது மிகவும் சக்தி நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களின் வழிபாடு, மந்திர ஜபம், பரிகார பூஜைகள் ஆகியவை செய்வதால் அதிக பலன்கள் கிடைக்கும். அமாவாசை நாட்களில் பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்கள் நம்முடைய வீட்டிற்கு நேரில் வருவதாக ஐதீகம். இந்த நாட்களில் பித்ருக்களுக்கு படையலிட்டு அவர்களை நினைத்து வழிபடுவதால் அவர்களின் மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்றும் இதனால் நம்முடைய சந்ததிகள் நலமுடன் வாழ்வார்கள் என்பதும் நம்பிக்கை. அமாவாசை என்பது இந்துக்களின் வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒரு மாதத்தில் மற்ற அனைத்து நாட்களும் தெய்வ வழிபாட்டிற்குரியது என குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அமாவாசை திதி என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாளாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நாளில் புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, குறிப்பாக அன்னதானம் வழங்குவது, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பது உள்ளிட்டவைகள் முன்னோர்களின் ஆசைகளை பெற உதவும். காகங்களில் யமலோகத்தில் இருக்கும் முன்னோர்களின் பிரதிநிதியாக பூமிக்கு வந்து நாம் வைக்கும் உணவை ஏற்பதாக ஐதீகம் உள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த அமாவாசை தினங்கள் முன்னோர்களை மட்டுமே வழிபட வேண்டும் என்பதால் இந்த நாளில் மற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள், மங்கள நிகழ்வுகள் ஆகியவற்றை செய்வதை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களுக்காக வீட்டில் கோவில்களிலும் தனியாக விளக்கேற்றி வைத்து வழிபடுவது மிகச் சிறப்பு. இது அவர்கள் மோட்சமடைய வழிகாட்டும். பூமியில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள், தானங்கள் ஆகியவற்றால் முன்னோர்களின் பாவங்களும் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமில்லாமல் முன்னோர்களுடைய ஆசை இருந்தால்தான் நமக்கு குல தெய்வம், இஷ்ட தெய்வம் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைத்து நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எந்த வீட்டில் முன்னோர்களின் வழிபாடு, அவர்களுக்குரிய தர்ப்பணம், சிரார்த்தம் போன்ற காரியங்கள் செய்யப்படுவதில்லையோ அவர்கள் வீட்டில் பித்ருதோஷம், பித்ரு சாபத்தால் திருமண தடை, குழந்தை பேறு ஏற்படுவதில் தடை, பண விரயம், மருத்துவ செலவு உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் பிறக்க போகும் புத்தாண்டில் முன்னோர்களின் ஆசையுடன் அனைத்து நலன்களையும் பெறுவதற்கு அமாவாசை விரத தினங்கள் எந்தெந்த மாதத்தில் என்று பார்க்கும்போது இந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி ஆனி அமாவாசை மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த அமாவாசையான இன்றைய தினத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நிகழ்வினை அமாவாசை நாள் என்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவுக்கு காரணமாக கருதப்படுகின்றன. அதனால் இந்த இரு கிரகங்களும் ஒரே நேர் சந்திக்கும் நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் பித்ருலோகத்தில் இருக்கும் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனை விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெறுவதற்குரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுகிறது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விரத முறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் அவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆனி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாகும். அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்களில் இந்த மாதத்தில் கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. பொதுவாகவே அமாவாசை என்பது முன்னோர்களின் வழிபாட்டிற்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, அகால மரணம் அல்லாத துர்மரணம் அடைந்தவர்களுக்கு இந்த அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, இந்த ஆனி அமாவாசையில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைகளுக்கு இருக்கும் பித்ரு தோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்குவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அனுமனின் அவதார தினம் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்தால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களையும் நீக்கும். ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் இந்த அமாவாசை நாளில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம். அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சந்திரனால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் ஆனி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம் என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி அமாவாசையில் புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவை தானமாக வழங்க வேண்டும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யலாம். காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்ய வேண்டும். அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் செல்வ வளம் பெருகும், தடைகள் விலகும். அனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் கேடு பலன்கள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது சுப காரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். துக்க காரியங்களில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். முன்னோர்கள் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசலில் கோலமிடுவது, சண்டையிடுவது, அமங்கலமாக சொற்களை பேசுவது, கோபப்படுத்துவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல மேசராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஆனி அமாவாசையான இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ஐந்தில் இருக்கிறார். அது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அங்கே கேது செவ்வாய் போலவே செயல்படுவாருங்க. லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ராசியில் சப்தமாதிபதி சுக்கிரன் இருப்பதால் மனைவி வழியில் ஆதாயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்தில் உள்ள சூரியன் அரசாங்க உதவிகள் உண்டு. இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தின் மத்தியில் புதன் கடகத்திற்கு மாறும்போது எதிர்பார்ப்புகள் படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அமாவாசை அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய முயற்சிகள் எளிதில் வெற்றி பெற இருக்கு. தடைப்பட்ட பணிகள் சற்று வேகம் எடுக்குங்க. சனி ராகுவிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதால் தொழில் வளம் லாபகரமாக இருக்குங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பார்வை விழுகிறது. செவ்வாய் கேதுடன் இணைவு. பிள்ளைகள் விஷயத்தில் கண்காணிப்பு கவனம் தேவை. அவ்வப்பொழுது மனதில் எதிர்மறை சிந்தனைகள் எட்டி பார்க்குங்க. மூன்றாம் இடத்தில் குரு இருப்பதால் எவ்வளவு பணம் வந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் செலவாகி கொண்டே இருக்குங்க. எனவே செலவில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களுக்கு இன்றைய நாள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.